பிரதமர் மோடியின் தாயார் அவமதிக்கப்பட்டதற்கு இண்டி கூட்டணியினர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என நயினார் நாகேந்திரன் தெரிவித்திருக்கிறார். பிரதமர் மோடியின் தாயார் அவமதிக்கப்பட்டதற்கு இண்டி கூட்டணியினர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என தெரிவித்திருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் எமது தலைமை செய்தியாளர் விக்னேஷ். விக்னேஷ், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். பிரதமருடைய தாயாரை இழிவுபடுத்தியதற்காக இந்தி கூட்டணியைச் சேர்ந்த ஆர்ஜேடி கட்சியினர் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்திருக்கிறார். கடந்த சில தினங்களுக்கு முன்பாக ராஷ்டிரிய ஜனதா தளம் மற்றும் காங்கிரஸ் கட்சியினுடைய இந்தி கூட்டணியினர் பீகாரில் நடத்திய கூட்டத்தில் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு narendramodi அவர்களை பற்றியும் அவரது தாயார் குறித்தும் முகமது ரிஸ்வி எனும் காங்கிரஸ் ஆதரவாளர் அவ அவதூறாக பேசியிருப்பதற்கு தன்னுடைய கண்டனத்தையும் நயினார் நாகேந்திரன் தெரிவித்திருக்கிறார். பிரதமருடைய தாயாரை இழிவுபடுத்தும் வகையில் பேசிய காங்கிரஸ் கட்சி நிர்வாகிக்கு எதிராக நாடு முழுவதும் மிகப்பெரிய கண்டன குரல் எழுந்திருக்கிறது. என்னதான் இருந்தாலும் தாயாரை பழித்து பேசுவது என்பது ஏற்க முடியாது என பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் தங்களுடைய கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த நிலையில் அதன் ஒரு பகுதியாக தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களில் பிரதமருடைய தாயார் குறித்து இழிவாக பேசிய முகமது ரிஸ்வி எனக்கூடிய காங்கிரஸ் ஆதரவாளருக்கு கடுமையான கண்டனத்தை பதிவு செய்து இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். ஒருவரை அரசியல் ரீதியாக தாக்க அவரது அன்னையை இழிவுபடுத்தி ஆனந்தமடைய கூட குரூர போக்கு கொண்ட குரூர போக்கு எவ்வளவு கொடூரமானது என கேள்வி எழுப்பியிருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் பெண் என்றால் அவ்வளவு இலக்கானமா என்ற ஒரு கேள்வியையும் எழுப்பியிருக்கிறார். பூ உலகத்திலிருந்து மறைந்தவர்களை தெய்வமாக பார்க்கக்கூடிய வழக்கம் நம் தாயிர திருநாட்டில் தொன்று தொற்று இருக்கக்கூடிய இந்த வேளையில் மறைந்த ஒருவர் குறித்து கொச்சையாக பேசுவதுதான் காங்கிரஸ் கட்சியினுடைய மாண்பா எனவும் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியிருக்கிறார். வயதான பெண்மணியை தங்கள் கட்சி கூட்டத்தில் இழிவுபடுத்தியதை எதிர்த்து குரல் கொடுக்காத இந்த இந்தி கூட்டணியினர் தான் நம் இந்திய மகள்களையும் பாரத தாயையும் காக்கப் போகிறார்களா என்ற அடுக்கடுக்கான கேள்வியிலும் நயினார் நாகேந்திரன் எழுப்பியிருக்கிறார். தற்போது வரை இதற்கு இந்தி கூட்டணி தலைவர்கள் யாரும் வருத்தம் தெரிவிக்காது, பெண்கள் பலவீனமானவர்கள், அவர்களை இழிவுபடுத்துவதில் தவறில்லை என்ற எண்ணம் அவர்கள் மனதில் உள்ளதை வெளிப்படுத்துவதாகவும் அவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்திருக்கிறார். மாண்புமிகு பிரதமர் மறைந்த பிரதமருடைய மறைந்த தாயாரை அவமதித்த இச்சம்பவத்திற்கு உடனடியாக இந்தி கூட்டணி தலைவர்கள் வருத்தம் தெரிவித்து பாரதத்தினுடைய அனைத்து பெண்களிடமும் மன்னிப்பு கேட்க வேண்டும் என தமிழக பாஜக சார்பில் வலியுறுத்துவதாகவும் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.